நந்திக்கு பார்த்தீங்கன்னாக்கா 4 பக்கமும் 4 கேட்டு போட்டாச்சு. இதில் வந்து ஆடு நாய் எல்லாம் ஏறி அசிங்கம் பண்ணுதுங்கிறதுனால தான் இப்போ வந்து இந்த மாதிரி கேட்டு போட்டிருக்கோம். இப்போ
அப்படியாண்ணா அப்படியே சாத்திட்டு போட்டு அப்படியே சாத்துங்க. அப்படியே நாலு சாத்திட்டு சாத்து நாலு சாத்துங்க.
இதிலே பாத்ரூம் போகும், எல்லாம் அசிங்கம் பண்ணும். மறுநாள் ஒரே இதாக இருக்கும் பெருக்கிறது. இப்போ கொஞ்சம் இதாக இருக்கும்.
எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு வந்து எங்கள் ஊர் சிவன் கோயிலில் வந்து நந்திக்கு வந்து கேட்டு போட போகிறோம். இதை போட்டு கொடுக்க போகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்லை சேர்ந்த MURUGESHWARISARALADEVI. இவங்க தான் வந்து இன்னைக்கு வந்து நந்திக்கு வந்து கேட்டு போட்டு கொடுக்க போகிறாங்க. ஓம் சக்தி கன்ஸ்ட்ரக்ஷன் வச்சிருக்கிறாங்க. முருகேஸ்வரி குடும்பத்துக்கும் சரளாதேவி குடும்பத்துக்கும் சிவனோட அருள் கிடைக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம்.
எல்லாரும் கடவுளை வேண்டிக்கிறோம். நம்ம ஊர் சிவன் கோயிலுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வந்து சரளாதேவி அக்கா வந்து வந்திருந்தாங்க கோயிலுக்கு. அவங்க குடும்பத்தோடு வேன் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. வந்து கோயிலை பார்த்துட்டு என்னப்பா என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன உதவியை பண்ணுறேன்னு சொல்லி உதவி பண்ணிட்டு போயிருந்தாங்க. அவங்க செஞ்ச உதவியில் தான் இப்போ வந்து நந்தி மண்டபத்துக்கு கேட்டு போடுறதுக்கு வந்திருக்கோம். கேட்டு சிறப்பான முறையில் அவங்க யாகமாக இதை கேட்டு போட்டு கொடுத்துடலாம்.
என்ன
ஒவ்வொரு பிரதோஷத்துக்கும் பார்த்தீங்கன்னாக்கா சாமி கும்பிட்றப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆடு நாயெல்லாம் உள்ற போய் அசிங்கம் பண்ணிடுது, ஒரு எண்ணெயெல்லாம் நக்கி ஆட்டு சாணி போட்டுருது, நாயெல்லாம் ஏறி அசிங்கப்படுத்திடுதுன்னு சொல்லியிருந்தாங்க.
ஆடு மாடு
ஐயா நாங்கள் சாமி கும்பிட வரப்பெல்லாம் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அதே போல் அவங்க ஐயா சொல்லி ஒரு 2 நாளுக்குள்ளே பார்த்தீங்கன்னாக்கா சரளாதேவி அக்கா அவங்க குடும்பத்தோடு ஒரு 15 பேர் அழைச்சிட்டு ஒரு வேனில் வந்துட்டாங்க. வந்து கோயிலில் சாமி கும்பிட்டுட்டு எல்லாம் நல்ல முறையில் சாமி கும்பிட்டு குடும்பத்தோடு வந்துட்டு என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன உதவி பண்ணிட்டு போகிறப்ப அந்த கோயிலுக்கு ஏதாவது செய்யுங்கன்னாங்க. அதே மாதிரி அந்த அக்கா செஞ்ச உதவியில் வந்து நந்தி மண்டபத்துக்கு வந்து இப்போ கேட்டு போட போகிறோம்.
நந்தி மண்டபம் நாலு பக்கம் ஆடு மாடு எல்லாம் வருது, அதனால் கேட்டு போட சொன்னேன்.
நாய்களும் ஏறி அசிங்கம் பண்ணிடுது, என்ன கண்டையெல்லாம் நக்கிறது அதில்.
ஆமாம் ஆமாம், ஆடு நாய் எல்லாம் வந்து அசிங்கம் பண்ணுது. அதான் அதனால ஆடு மாடு எல்லாம் அதனால நாலு பக்கம் கேட்டு போட சொன்னேன்.
ஐயா நீங்கள் சொன்னது மாதிரியே கேட்டு போடலான்னு ஒரு 2 நாளுக்குள்ளே கேட்டு போட்டு கொடுத்துட்றேன் ஐயா.
சரி.
சரியா.
கேட்டு போட்டு கொடுக்குற சரளாதேவி குடும்பம் எந்த குறைகளும் இல்லாமல் பல வருஷம் நல்லா இருக்கணும். சுற்றி யாரும் காணும்.
பாருங்க, அந்த ரோட்டுக்கு ஆடு மாடு நைட்டில் அதிகமாக தங்குது. தங்குறதுனால நந்திக்கு வந்து ஒரு செட்டு நாலு பக்கமும் அடைக்க போகிறோம்.
நந்திக்கு சுற்றிலும் கேட்டு போடுறதுக்கு வந்திருக்கிறாங்க. இப்போ எல்லாம் வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க.
ஐயா ஏன் நந்திக்கு கேட்டு போகிறீங்க? இத்தனை வருஷம் ஃப்ரீயாக சும்மா தானே இருந்துச்சு, கேட்டு இல்லாமல் எதனால நாங்கள் கேட்டு போட சொல்கிறீங்க?
ஆடெல்லாம் ரொம்ப மோசம் பண்ணுது.
ஆ
ஒரே இதாக புழுக்கையை போட்டு மாடு ஆடு எல்லாம் வந்து இதுனால போட்டோம்.
நாயே அதில் இருக்கிற எண்ணெயெல்லாம் நக்கி விட்டு அசிங்கம் பண்ணி விட்டு தம்பி மேலே ஏறி நந்தி மண்டபத்துக்குள்ளே எல்லாம் அந்த வெயில்
ஆ
அதிலே தான் படுத்துக்குது
காலத்துக்கும் மழை நேரத்துக்கு எல்லாம் குளு குளுன்னு இருந்தவொடனே ஏறி படுத்துருது. அதில் ஆடுகளும் பார்த்தீங்கன்னா ராத்திரிக்கு இது கூட நாள்னால யாரும் கட்டுறது இல்லையா, அப்போ தானே தண்ணி திறந்துருக்காங்க.
ஓஹோ. ஆ
அதனால எல்லாம் மேலே ஏறி படுத்துக்குது. ஆடெல்லாம் படுத்துக்கிட்டு வெறும் புழுக்கையை போட்டு ஒரே அசிங்கமாக இருக்குது.
இல்லை இல்லை, இப்போ மாடு வந்து படுக்குதுன்னா அது ஒரு காரணம் இருக்குது.
அது பெருசாக இருந்துச்சுன்னா ஏறி
சுற்றி.
இல்லை இல்லை இல்லை, மாடு கண்ணுக்குட்டி வந்து படுக்குதுன்னு வச்சுக்கலாம், அது காரணம் இருக்குது.
படுத்துருவோம் அதில்.
ஏன்னு கேட்டால் அதே மாதிரி தானே இருக்குது,
அது அதே மாதிரி தானே அங்கே நந்தி
ஆமாம்,
கண்ணுக்குட்டி மாதிரி இருக்கிறதுனால வந்து சரி நம்ம.
இருக்கிறதுனால இது ஆடும் நாயும் தானே படுக்குது. இதில் படுக்கிறத பற்றி பிரச்சனை இல்லை, அதுலேயே மூத்திரத்தை பெஞ்சு புழுக்கை போட்டு வச்சிருந்து நாய் அதில் அசிங்கம் பண்ணி வச்சிருக்கு, கக்கா இருந்து வச்சிருந்து ஒரே அசிங்கமாக இருக்குது, ஒரே நாத்தம், தினம் கழுவ வேண்டியதாக இருக்குது.
ஆமாம். ஆ அதான் சுத்தம் பண்ணுறதுக்குள்ளே போதுமான ஆயிரும்.
அதை பார்த்துட்டு தான் நம்மளோட சப்ஸ்கிரைபர்கிட்ட ஒருத்தர்ட்ட சொல்லியிருந்தோம். நம்மளோட வீடியோ பார்க்குற சப்ஸ்கிரைபர் வந்து அதுக்கு கேட்டு போட்டு கொடுங்க பண்ணாங்க. அதுக்கு தான் கேட்டு போகிறதுக்கு 2 நாளாக வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ அவங்க பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் சிவன் கோயிலில் நாங்கள் வீடியோ போட்டிருந்தோம். நம்ம சிவன் கோயிலில் என்னென்ன வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம்னு அந்த பாதையெல்லாம் போட்டிருந்ததெல்லாம் அந்த வீடியோ பார்த்துட்டு நேரடியாக வேன் எடுத்துக்கிட்டு அவங்க ஒரு 15 பேர் இருக்கும் நம்ம ஊர் கோயிலுக்கு வந்திருந்தாங்க சாமி கும்பிட்றதுக்கு. அவங்க குடும்பத்தோட அனைத்து பேரும் வந்திருந்தாங்க.
குடும்பத்தோடு வந்துட்டாங்க.
புள்ள குட்டி, அவங்க பொண்ணுவோ, அண்ணன் வீட்டு பிள்ளைங்க, தம்பி வீட்டு பிள்ளைங்க எல்லா பேரும் ஒரு 15 பேர் வேன் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. எல்லாரும் வந்து நம்ம கோயிலில் சாமி கும்பிட்டுட்டு அர்ச்சனை பண்ணிட்டு அதெல்லாம் சுற்றி பார்த்துட்டு என்னென்ன வேலை நடந்திருக்குன்னு, சரி என்னால் முடிஞ்சது ஒரு உதவி பண்ணுறப்பான்னு சொல்லிட்டு இந்த நந்தி மண்டபத்துக்கு கேட்டு போட்டு கொடுத்துருன்னு சொல்லிட்டு போயிருந்தாங்க. அது பணம் கொடுத்துட்டு போயிருந்தாங்க சொல்லிட்டு அதே மாதிரி இப்போ கேட்டு போடுறதுக்கு வேலை நடந்துக்கிட்டு இருக்கு.
அண்ணா வேலைண்ணா 3 மாதமாச்சு சொல்லி.
சொல்லி இந்த வேலை தொடங்கி 3 மாதம் அவங்க தான் அட்வான்ஸ் கொடுத்து இப்போ தாங்க நடந்துக்கிட்டு இருக்கு 2 நாளாக. ஏன்னா அவங்க போயிடணும் வெளியில வேலை எடுத்து போட்டு நிறைய வேலை பார்த்துட்டு இருக்காங்க.
ஆனால் இல்லை இல்லை, அவங்க நினச்சிப்பாங்க பணம் கொடுத்தவங்க இந்த பணத்தை வாங்கி நம்ம எதுவும் ரொட்டேஷன் பண்ணி, இல்லை இல்லை பணத்தை வாங்கி நம்ம எதுவும் ரொட்டேஷன் பண்ணிட்டாங்களான்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க.
நம்ம செலவு பண்ணி விட்டு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க.
தம்பி
ஆனால் நம்ம பணம் தம்பி நான் உங்களுக்கு பணம் கொடுத்து எவ்வளோ நாள் இருக்கும் அட்வான்ஸ் கொடுத்து சிரிக்கிறீங்க, உண்மையை சொல்லுங்க. 3 மாதம் இருக்கும் அப்படி கொடுத்து நம்ம 3 மாதத்துக்கு பிறகு இப்போ தான் நேற்றுலேருந்து வந்து வேலை நடந்துக்கிட்டு இருக்கு.
தம்பிக்கு அவ்வளோ பிஸி ஆகிட்டாரு.
அங்கே அவங்களும் நிறைய வேலை எடுத்து போட்டுட்டு வீட்டு வேலை அதுக்கு கேட்டு போடுறது, சீட்டு போடுற வேலை, இந்த வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நேரம் கிடைக்கல. இப்போ போய் 2 நாளாக உட்காந்து அவங்கள ப்ரெஸ் பண்ணி கொண்டாந்து இப்போ 2 நாளாக வேலை திறந்து பார்த்துட்டு இருக்காங்க. பாருங்க, நந்திக்கு பிரேமெல்லாம் போட்டு டோர் மாட்டிக்கிட்டு இருக்காங்க.
அண்ணா வேலை முடிய வேணாம் இங்கே தானே.
இந்த வந்து காத்துக்கிட்டு இருந்தாங்க, டக்குன்னு கரண்ட் போயிடுச்சு. இப்போ கரண்ட் வந்து தான் பார்க்கணும்.
இப்போ வேலை ஆரம்பித்தா 4 நாள் ஆச்சு, 4 நாளாக முடிய மாட்டுது.
ஆமாம் ஆமாம்,
எவ்வளோ பெரிய வேலைலாம் ஈஸியாக முடிஞ்சிருது.
எலக்ட்ரிக்கல் ப்ராப்ளம் விடுங்க. முதல்ல கொஞ்சம்
எல்லாம் கரண்ட்டு பிரச்சனை தான். ஏன்னா
எல்லாம் எலக்ட்ரிக்கல் பிரச்சனை தான் இப்போ அவ்வளோக்கும் தங்கி தங்கி வேலை பார்க்குறது. சரி, இது எப்படி டாப்பாக போட முடியாது, எப்படியே நின்றுக்குமா அது? லேசாக போட்டு வெல்டிங் வேலையெல்லாம் முடிஞ்சு பயின்று வச்சுக்கிட்டு இருக்காங்க இப்போ.
நந்திக்கு பார்த்தீங்கன்னாக்கா 4 பக்கமும் 4 கேட்டு போட்டாச்சு. இதில் வந்து ஆடு நாய் எல்லாம் ஏறி அசிங்கம் பண்ணுதுங்கிறதுனால தான் இப்போ வந்து இந்த மாதிரி கேட்டு போட்டிருக்கோம். இப்போ 4 பக்கட்டும் தம்பி திறந்துக்கிற மாதிரி இப்போ கேட்டு போட்டிருக்கு.
ம். நாலு பக்கம் பூட்டி திறந்துக்கலாம். ஆ.
ஆமாம்,
வெறும் சாணி பத்து தான்.
எவ்வளோ மாடு தான் கிடக்குது.
ஏதோ அதனாலும் படுத்து கிடக்குது, மரம் கேட்குறது, நீயே உடைக்கணும்.
அடி விளக்கு மரம் கொடுத்து சுந்தரா திறந்தோம்.
லாக்கெல்லாம் சூப்பரா இருக்குங்க.
ம்.
இல்லைன்னா இந்த தேங்காய் உரிக்க மாட்டே கிடக்கான பாரு சுந்தரா.
இதெல்லாம் பொறுக்கி சுத்தமாக கீழே கிடக்குறதா?
நான் கூட்டிக்கிட்டு போகிறேன்.
இருவாரேன்.
தேங்காய் உரிக்க மாட்டே கிடக்கான பாரு தம்பி. இந்த தொட்டியில மாடு தண்ணியை குடிச்சிட்டு இங்கே படுத்துக்கிட்டு ரொம்ப அசிங்கம் பண்ணி வச்சிருக்கு மாடு ஆடெல்லாம். அதான் இப்போ கழுவிட்டு இருக்கு. ஆனால் காஞ்சி போச்சு, பேக்க கூட முடியல. இப்போ தண்ணியை பிடிச்சி ஊற வச்சு விளக்க மாதிரி அடி விளக்க மாதிரி போட்டு தேய்க்க வேண்டியதா இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
இது ஒரே ஓப்பனா இருக்கா? அந்த பக்கம் யாரும் கேட்டு போட்டு கொடுத்தாங்கன்னா அங்கிட்டெல்லாம் ஆடு மாடெல்லாம் வராது. இது ஒரே ஓப்பனா இருக்கு.
கம்பி வேலி வச்சிருக்கிறது பெருசு இல்லை ஆனந்தி, கேட்டு தான் இப்போ செலவு அதிகம். கேட்டு போட்டு யாராவது நம்ம வீடியோ பார்க்குறவங்க வந்து இந்த கோயிலுக்கு கேட்டு போட்டு கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோயேன், கம்பி வேலியை வச்சு நம்ம அடைச்சி போடலாம்.
ஆடு மாடெல்லாம் இங்க வராது.
அந்த எதுவும் இந்த மாதிரி ஆடு மாடு வராமல் சாமி உங்க வரவங்க கேட்டு திறந்துட்டு உள்ள வர மாதிரி. இவ்வளவு செலவு பண்ணி இவ்வளவு மண்ணு கட்டி இந்த மாதிரி இவ்வளவு அசிங்கமாக பண்ணுறது. சிறப்பாக பார்த்தீங்கன்னா நந்திக்கு வந்து கேட்டு போட்டாச்சு. 4 பக்கட்டும் திறக்கிற மாதிரி கேட்டு போட்டாச்சு. பாருங்க, லாக்கு திறந்து போட்டுற மாதிரி 4 பக்கெட்டுமே போட்டாச்சு தம்பி. 4 பக்கெட்டுமே கேட்டு போட்டு வைக்கிற மாதிரி திறக்கிற மாதிரி கேட்டு போட்டாச்சு. சரி தம்பி, இந்த 4 பக்கெட்டுமே திறக்கலாம்.
சூப்பர் சூப்பராக இருக்கு.
எந்த பக்கம் நாம ஆனாலும் சாமி கும்பிட்டுக்கலாம். 4 பக்கெட்டு திறக்கிற மாதிரி கேட்டு
சூப்பர்.
நந்திக்கெல்லாம் எந்த கோயில்லையும் கேட்டு இல்லைங்க தான்.
நம்ம தான் போட்டிருக்கிறோம்.
ம்.
நம்ம தான் நம்ம ஒரு சிவன் கோயில்ல நந்திக்கு வந்து கேட்டு போட்டுருக்குறோம்.
ஏன்னா இந்த ஆடு மாடு நாய் வந்து ரொம்ப நாய் ஆடு ரொம்ப அசிங்கம் பண்ணுது.
அது ஆடு மாடு இங்கே ஓப்பனில் இருக்கிறதுனால ஆடு மாடு அசிங்கம் பண்ணுது ஐயா.
ஆமா ஆமா.
ஆமாம், எல்லா கோயில்லையும் உள்ளே இருக்கும்,
வேலி கிளி பாதுகாப்பு இருந்துச்சுன்னா தெரியாது.
ஆ ஆ.
இது வெளியில் இருக்கிறதுனால அதிகம் வந்து போட்டோம்.
நம்மளுக்கு வந்து நல்லா காத்தும் அடிக்குது, பக்கத்துல தண்ணி தொட்டியும் இருக்கிறதுனால ஆடு மாடுலாம் வந்து தண்ணியை குடிச்சிட்டு நல்லா இங்க வந்து சாமி போட்டுடுது.
வந்து ஜாலியாக அங்கனே வந்து படுத்துக்கிட்டு கக்கா போயிடுது.
இன்னைக்கு எங்க ஊர் சிவன் கோயில்ல வந்து சிறப்பா நந்திக்கு வந்து கேட்டு போட்டு முடிச்சாச்சு. இதை போட்டு கொடுத்தவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தை சேர்ந்த MURUGESHWARISARALADEVI. இவங்க தான் வந்து இன்னைக்கு வந்து எங்க ஊர் சிவன் கோயில்ல வந்து நந்திக்கு வந்து சிறப்பா கேட்டு போட்டு கொடுத்துருக்குறாங்க. ஓம் சக்தி கன்ஸ்ட்ரக்ஷன் வச்சிருக்கிறாங்க. சரளாதேவி அக்கா குடும்பத்துக்கு சிவனோட அருள் கிடைக்கும்னு நாங்க எல்லாருமே கடவுளை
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 வேண்டிக்கிறோம்.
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 அவங்களுக்கும் அவங்க குடும்பத்துக்கும் நம்மளோட சேனலின் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
நம்ம ஊர் சிவன் கோயிலுக்கு யாரும் வேற ஏதாவது உதவிகள் பண்ணுறதுனால நம்ம வீடியோ பார்க்குற நீங்கள் சப்ஸ்கிரைபர் யாராவது நம்ம கோயிலுக்கு எதுவும் உதவி பண்ணுறதுனால கண்டிப்பாக உதவி பண்ணுங்கள். அதை நல்ல முறையில் சிறப்பாக செஞ்சு முடிச்சிருவோம். நம்ம சிவன் கோயிலுக்கு என்ன உதவி வேணும்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம சிவன் கோயிலுக்கு எதுக்கு நந்தி மண்டபம் இருக்குது பார்த்தீங்களா, இதை எதுக்க பார்த்தீங்கன்னா ஆடு மாடெல்லாம் வந்து சுற்றி ரொம்ப அசிங்கம் பண்ணி வச்சிருது. ஆடு மாடெல்லாம் இங்கேயே வந்து தண்ணியை குடிச்சிட்டு படுத்துருது. அதனால வேண்டி இதில் கம்பி வேலி வச்சு கொடுத்து கேட்டு போட்டு கொடுக்குற ஒரு வேலை இருக்குது. இந்த வேலை யாராவது நம்மளோட சப்ஸ்கிரைபரோட நம்ம வீடியோ பார்க்குற நீங்களே யார் வேணாலும் நமக்கு உதவி பண்ணிங்கன்னா இதை கண்டிப்பாக நாங்கள் செஞ்சு கொடுத்துருவோம். நம்ம கோயிலுக்கு நல்லா சிறப்பாக இருக்கும். இந்த சிவனோட அருள் உங்கள் குடும்பத்துக்கு என்றைக்கும் கிடைக்கும், கடைசி காலம் வரைக்கும் கிடச்சிக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு நீங்கள் நினைக்கிற நேரம் பூரா சிவனோட அருள் உங்களுடைய கிடச்சிக்கிட்டே இருக்கும்.
சரளாதேவி குடும்பம் நந்திக்கு கேட்டு போட்டு கொடுத்தது. அவங்க குடும்பம் எல்லோரும் சேமமாக இருக்கணும், நல்லா இருக்கணும், நீண்ட காலம் வாழணும். நல்லா சிறப்பாக போட்டு கொடுத்துருக்காங்க.
ஐயா சந்தோஷமாக இருக்கா உங்களுக்கு?
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ரொம்ப சிரமமாக இருக்கும்ல உங்களுக்கு? பிரதோஷம் முடிஞ்சிட்டு மறுநாள் என்ன பண்ணுவீங்க நீங்கள்?
ஒன்றும் மாலை பூ போட்டோம்னா எதுவுமே இருக்காது.
ம்.
இப்போ எல்லாமே இருக்கும்.
நல்லா பாதுகாப்பாக இருக்கும்.
நல்ல
நீங்கள் வச்சுட்டு
பூ மாலை மட்டும் சாப்பிடுமா இல்லை வேறு என்ன பண்ணுமா?
பூ மாலை துண்டு கிண்டு எல்லாமே இதாகிடும். நாய் அதிலே படுத்துக்கும், ஆடு எல்லாம் இதுவும் அதிலே பாத்ரூம் போகும், எல்லாம் அசிங்கம் பண்ணும். மறுநாள் ஒரே இதாக இருக்கும். பெருக்கிறது இப்போ கொஞ்சம் இதாக இருக்கும்.
இப்ப எப்ப பார்த்தாலும் நந்திக்கு வந்து பிரதோஷம் மாதிரியே தெரியுங்க.
நல்லா சேஃப்டியாக இருக்குது இப்போ உங்களுக்கு.
அதோட அலங்காரம் வந்து கலையாம அப்படியே இருக்கும்.
ம்.
அது எப்ப பார்த்தாலும் நம்ம வந்து
இந்த
நான் அடுத்து வந்து பூஜை பண்ணுற வரையும் அப்படியே இருக்கும் தம்பி. அதில்
ஆமா, அதோட
முதல்
இருக்கிற துண்டு கிண்டு
பிரதோஷம்
நாள் போட்டோம்னா
மாலையெல்லாம்.
மாதிரி நம்ம நினைச்சுக்கிட்டு டெய்லி சாமி கும்பிட்டுட்டு போக வேண்டியதுதான்.
ஆடு மாடு எல்லாம் பூ ஒன்றுமே இருக்காது.
ஐயா என்ன சொல்கிறாங்கன்னா, சாமி கும்பிட்டுட்டு பூ மாலையெல்லாம் போட்டுட்டு போனோன்னா அடுத்த அரை மணி நேரத்துக்குள்ளே ஒன்றுமே இருக்காது. எல்லாம் பிச்சு இதில் இருக்க அட்டி இருக்க நந்தியில் இருக்கிற வேட்டி வரையும் இழுத்து சரியா ஆடு மாடு இந்த பூவை பிச்சு திணிக்கிறேன்னு நாய் உள்ள வசக்க ஏறின்னுட்டு ரொம்ப அசிங்கம் பண்ணி விட்டுதான்.
ம்.
அது கழுவுறதுலேயே அவருக்கு ரொம்ப மனசங்கடப்படுறாரு, வயசானவருக்கும் அவருக்கும் அவரால் ஒன்றும் முடியலை.
பெருக்க முடியல அவரால்.
ஆனால் இந்த அளவுக்கு செஞ்சு கொடுத்தது ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு ஐயா மனசுக்கு நிறைவாக இருக்குன்னு இருக்காங்க. இந்த ஐயா சொல்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சரளாதேவி குடும்பத்து அக்கா குடும்பத்துக்கு தான் போய் சேரணும்.
இப்ப நந்திக்கு பிரதோஷத்தப்ப சாமி கும்பிட வர்றப்ப எல்லாம் நினைச்சு எல்லாருமே நினைச்சுவாங்களே, பரவாயில்ல நந்திக்கு கேட்டு போட்டு கொடுத்துருக்காங்க அப்படின்னு. இது எல்லாமே ஆமா,
பார்த்தீங்கன்னா எந்த ஊர்லேயுமே இது மாதிரி போட்டிருக்காது. ஒரு எடுத்துக்காட்டாக நந்தி மண்டபத்துக்கு வெளியில எல்லாம் ஆடு மாடு தொல்லைனால நாய் தொல்லைனால தான் இப்போ நாங்கள் தான் இதுக்கு போட்டு கொடுத்துருக்கோம். நாங்கள் வந்து முயற்சி பண்ணி தான் செஞ்சு கொடுத்துருக்கோம். இதுக்கு முழு முயற்சி வந்து பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் சரளாதேவி அக்கா குடும்பம் தான்.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறக்காம பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்தி சொன்னது மாதிரியே மறக்காம செஞ்சிருங்க.
செய்யுங்க.